ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நான் பார்க்க போகிறோம்னா ஒரு பத்து பேங்க் ஜாப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன ஜாப்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இதற்கான கல்வி தகுதி என்ன, என்ன போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ இது குறித்த ஒரு சில தகவல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா கிளரிக்கல் போஸ்ட் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு வேகன்சிக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தொரு வேகன்சிக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து Apply பண்ணது கடைசி டேட் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் மூணாம் தேதிக்குள்ள Apply பண்ணியிருக்கணுங்க. இந்த ஜாப்க்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருந்தா போதுங்க. ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும், நீங்கள் Apply பண்ணலாங்க. ஸோ உங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி ஐம்பது வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் தகுதியுடையவராக இருக்கீங்களோ சீக்கிரமாக Apply பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதற்கான தேர்வு முறை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் இருக்குங்க. அதாவது முதல்நிலை தேர்வு இருக்கும், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் இருக்கும், முதன்மை தேர்வு இருக்கும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்டர்வியூங்க. ஸோ இந்த மூணு முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்படுவார்கள். ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் கொஸ்டின் இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்டர்வியூங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஓபிசி அதர் பிரிவினருக்குலாம் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். அடுத்த பேங்க் ஜாப் பார்த்தீங்கன்னா அலகாபாத் பேங்க்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு பதினோரு போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. அதாவது security officer, civil engineer, fire safety manager, law manager, company secretary, network manager, system administrator, security administrator, அப்புறம் big data analytics, financial analyst, அதுக்கப்புறம் மேனேஜர். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. அதாவது எல்லா போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டிருக்காங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் notification லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு Apply பண்ணது கடைசி டேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள Apply பண்ணி ஆகணுங்க. அடுத்த பேங்க் ஜாப் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்பிஏ முடிச்சிருக்கணும், கூடவே பார்த்தீங்கன்னா சிஏ முடிச்சிருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. மினிமம் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்க. சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா மினிமம் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து Apply பண்ணது கடைசி டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள Apply பண்ணிருக்கணுங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அப்புறம் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க ஓபிசி அதர் அதர் கேஸ்ட்டுக்கெல்லாம். எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்த பேங்க் ஜாப் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாங்க. என்ன பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ரொபகேஷனரி ஆஃபீஸர். இதுக்கு தகுதியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எனி டிகிரிங்க, எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல Apply பண்ணலாம். அதுக்கப்புறம் இதுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபா கிடைக்குங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து Apply பண்ணதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள Apply பண்ணிருக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஓபிசி பிசி பிரிவினருக்குலாம். எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதுக்கு வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணுங்க.
ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் இருக்கும், அதாவது முதல்நிலை தேர்வு இருக்கும். அதுக்கப்புறம் முதன்மை தேர்வு இருக்கும், அதாவது மெயின் எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரூப் டிஸ்கஷன் இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா நேர்முக இன்டர்வியூ. ஸோ இது நாலு ஸ்டேஜ் இருக்குங்க இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் கிராக் பண்ணுறதுக்கு. அடுத்த ஜாப் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எனி டிகிரிங்க, any U G degree, any P G degree முடிச்சிருந்தா போதுங்க. என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா டேரக்டர் போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேவைன்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள அப்ளை பண்ணிருக்கணுங்க. இதுக்கு தேர்வு முறையும் பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு மூலியமாக தான் செலக்ட் பண்ணுவாங்க. இதுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் கிடைக்குங்க. ஸோ இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அடுத்த ஜாப் பார்த்தீங்கன்னா idbi பேங்க்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேங்க்ல பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ என்னென்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா மேனேஜர் போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, assistant general manager post announce பண்ணியிருக்காங்க, ஜென்ரல் மேனேஜர் போஸ்ட்டுக்கு, அதுக்கப்புறம் டெப்டி ஜென்ரல் மேனேஜர் போஸ்ட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் எயிட் டேட்டா அனலிட்டிக்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் ஹியூமன் எய்ட் ரிசோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் சீஃப் டெக்னாலஜி ஆஃபீஸர், அதுக்கப்புறம் ஹெட் ட்ரெஷரி. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்குலாம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் போஸ்ட்டுக்கு போஸ்ட்டுக்கு வேரி ஆகுது. ஸோ அதனால வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க எந்த போஸ்ட்டுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் அதில் இருக்கு. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணது கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள அப்ளை பண்ணிருக்காங்க. அடுத்த பேங்க் ஜாப் பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் மாநில கூட்டுறவு வங்கியில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா multi tasking post, computer assistant post, hardware engineer, junior auditor, clerk போஸ்ட்டுக்குலாம் announce பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட்டுக்கு போஸ்ட்டுக்கு வேரி ஆகுதுங்க. அதாவது டென்த்து குவாலிஃபிகேஷன்லேருந்து டிகிரி குவாலிஃபிகேஷன் வரையும் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வேரி ஆகுது. இதுக்கு நோட்டிஃபிகேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணது கடைசி டேட் பார்த்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள அப்ளை பண்ணியிருக்கணுங்க. செக் பண்ணி பாருங்க. யாரெல்லாம் எலிஜிபிள் கேண்டிடேட்டோ அப்ளை பண்ணுங்க. அடுத்த பேங்க் ஜாப் பார்த்தீங்கன்னா syndicate பேங்க்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ஆஃபீஸருங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனி யூஜி டிகிரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மேனேஜர் போஸ்ட் கேட்டிருக்காங்க. மேனேஜர் போஸ்ட்ல பார்த்தீங்கன்னா எம்சிஏ எம்பிஏ முடிச்சிருந்தா ஓகேங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு மேனேஜர் போஸ்ட் கேட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா எல்எல்பி முடிச்சிருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் சீனியர் மேனேஜர் போஸ்ட் கேட்டிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா எம்சிஏ எம்பிஏ முடிச்சிருந்தா ஓகேங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணது கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள அப்ளை பண்ணிருக்கணுங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு செக் பண்ணி பாருங்க. அடுத்த பேங்க் ஜாப் பார்த்தீங்கன்னா கரூர் வைசியா பேங்க்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா business development associate post announce பண்ணியிருக்காங்க. இதுக்கு தகுதி பார்த்தீங்கன்னா எனி டிகிரிங்க, எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் போதுங்க. ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று வயசுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கணுங்க. இதுக்கு அப்ளை பண்ணதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள அப்ளை பண்ணிருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் கரூர் வைசியா பேங்க்ல அஃபிஷியல் வெப்சைட்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போஸ்ட்டுக்கான ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒன்று போஸ்ட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் பார்த்த எல்லா பேங்க் ஜாப்பும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நான் ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன், டீட்டெயிலாக சொல்லலை. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்து செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ண நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இந்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.